இறங்கி வா கவி, தம்பிக்கு தானே பாக்குறேன். எவ்வளவு நேரமா?
வந்துட்டேன்க்கா.
ஆ, பஸ் போயிடுச்சுன்னா எப்படி ஃப்ரீ பஸ்ல போனா தானே இப்ப ஸ்ட்ரைட்டா போக முடியும். வாடி சீக்கிரம். பஸ் போயிடுச்சுன்னா ஆட்டோ யார் போறது? தண்ட செலவு பண்ணிக்கிறது. வா சீக்கிரம் வா. தம்பிக்கிறான்னு பாரு, பார்த்து பொறுமையா வா. அண்ணன் நட போடுங்க, சீக்கிரம் வா.
ஐயோ, அவங்க கூட போயிட்டு வரேன்னு நினச்சாலே எப்படி போக போறேனே தெரியல. அக்கா, பஸ்ஸு ரொம்ப கூட்டமாக இருந்ததுக்கா, வேற நிற்க கூட இடமே இல்லை.
எது பின்ன கவர்மெண்ட் பஸ் ஆச்சு, பின்ன காலியா வரும். உனக்கு எனக்கு சீட்டு காலியா வர்றதுக்கா?
அதுக்கு ஆட்டோலேயே வந்திருக்கலாம்க்கா. போங்க
ஏய், பஸ்னா கவர்மெண்ட் ஃபுல் ஜனமா தான். நான் கூட ஃபுல் ஜனத்துல ஏறி வந்தேன். இந்த மாதிரி புதுசா வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற. ஆட்டோலாம் வந்துதான் எவ்வளவு காசா இருக்கும் தெரியுமா? வா.
அக்கா.
ஆ
தண்ணி தாகமாக இருக்கும், தண்ணி வாங்கி கொடுங்கக்கா.
தனியா கோயிலாண்ட ஏதாவது ஃப்ரீயா தராங்களாம் பார்க்கலாம் வா.
சரி அக்கா, அந்த ராட்டினம் அழகா இருக்கா, அதில் ஒரே ஒரு வாட்டி போயிட்டு வரலாமா? ஆசையாக இருக்கு.
ஏய், அந்த ராட்ல போனா மயக்கம் வந்து வாந்தி எடுப்பேன். வாடி, நான் நிக்கிறேன், வா போலாம்.
அக்கா, இந்த போட்டில் மட்டும் போகலாமா? ஜாலியாக இருக்கும்.
எந்த போட்ல போறா? இந்த போட்லயா? தலை சுத்தண்டி, வயிறு வரைக்கும் வாடி.